ஹாய் நண்பா, எல்லாத்துக்கும் வணக்கம். காலங்காத்தாலே எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம ஊரணியில் வந்து மீன் பிடிக்க போகிறாங்க. அதாவது வந்து விலையில்லா மீன்கள். யாருக்குமே காசு இல்லை, அமௌண்ட்டு கொடுத்து மீன் வாங்க போகிறதில்ல. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே மீன் ஃப்ரீ. எப்போவுமே நம்ம ஊரணியில் மட்டும் அப்போலேருந்து இப்போ வரைக்குமே வந்து நம்ம ஊருக்கு வந்து ஒரு தலைக்கட்டுக்கு ஒரு கிலோ மீன், ரெண்டு கிலோ மீன் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி எத்தனை கிலோ மீன் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலை. ஆமாம், வாங்க போய் பார்த்துருவோம்.
அங்கே இருக்கான்னு பாரு. நான்
கெண்டை, கட்லா. என்ன மாப்பிள்ள இது?
ஆரஞ்சு பண்ணு.
ஆரஞ்சு மீன் வீட்டுக்கு அடிச்சு வரையா மாப்பிள்ள?
விடு விடு விடு. கடைசி.
கட்லா கெண்டையெல்லாம் இருக்குது. அப்பா இந்த ஒரு ஸ்லேப்பி ஸ்லேப்பி நல்லா பொட்டுச்சு மாமா. ஏமாமா
ம் பெருசு.
இங்கே அலப்புங்கடா, அலப்புங்கடா, ஏடா அலப்புங்கடானா இவங்க ஜாலியாக விளாட்றேன்ப்பா. டேய் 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 டேய், அங்கே வர்றா மீன் ஆத்தி. அங்கே புடின மீன், புடின மீன், ஆரஞ்சு மீன். அட போன மீன். ஏ அந்த விட்டா மீனை.
புழக்கத்தை காணும்
ஆமாப்பா,
இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
ம் இருக்கு.
பெருக்கலையப்பா.
மூணு மாதம் தானேப்பா ஆகுது.
ஆமாப்பா.
இன்னும் ஒரு தடவை தண்ணி விட்டுருந்தோம்னா
ஆ
போங்கப்பா.
போங்க போங்க, தண்ணிக்குள்ள அப்படியே இழுத்து வாங்க ஓரத்துக்கு.
போடா. ஒதுங்கிருது, ஒதுங்கிருது.
ஏய்
பிடிக்காத, சரியா? அங்க நண்டு.
ம்
எச்சுக்குன்னு நம்மளதே.
இங்கே இருங்கடா மீன்லாம் சூப்பர்.
அள்ளி போ, அள்ளி போட்டு கிடக்குன்னு.
கட்லா உள்கண்டை.
சின்ன சின்ன சீட்டுகளை நம்பாம எடுத்து எடுத்து போடுங்க.
ஓகே மாப்பிள்ள, நீ போடு மாப்பிள்ள, உள்ளுக்கு அள்ளி போடுங்கடா.
வழுக்கு.
ஏய் பிடிங்க பிடிங்க பிடிங்க, விட்டுறாதீங்க.
ஆமா, ஆளை தள்ளிடுவாங்க.
ஆளை தள்ளி விட்டுறாதீங்க வேறு பாவம்.
புல்லுக்கண்டு
நீ போடு மாப்பிள்ள உள்ளுக்கு.
பீசி அட வலிக்கிட்டே இருக்கு கிராமி. அவசரம் அவங்க
இங்கே வாருவீங்களா, ஆட்டம் போடுறேன் தண்ணிக்கல. இங்கே வாரு. சரி ஆமாம் மாப்பிள்ள, போய் புடிங்க மாப்பிள்ள, போ மாப்பிள்ள. அதை பிடிச்சி போடு உள்ளுக்கு போ. எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு கிலோவாக வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. போட்டு கவர் பை போட்டு சுற்றி சுற்றி வச்சுருவாங்க. எல்லாருமே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்கப்பா. மாப்பிள்ள ஹாய் சொல்லு மாப்பிள்ள, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. மூடியை பாருங்க, மீனை பார்த்துக்கிட்டு இருக்கு, அட்டாக் பண்ணும்போது.
யாரு ஏன் நிக்கிறீங்க? எல்லாருக்கும் அப்புறம் கடைசியில் ரொம்ப அப்புறம் கடைசியில் ரொம்ப பொடியா போச்சுன்னா கோச்சு கூடாது.
இங்கே ரெண்டு ஆரஞ்சு மீன்
யாருனாலும் வாங்கிட்டு கிளம்புங்க.
துள்ளுது ஒரு சொல்றியா? ஆ
கூட நான் கூட போயிருவேன். ஏய் எந்த
தூக்குங்க தூக்குங்க தூக்குங்கடா. போட்டுருச்சு. ஆ முடிச்சிட்டேன் மாமா.
கலர் மீன் கிடக்கு.
எங்கே ஆரஞ்சு மீன் சூப்பர். ஓகே
அது கொடுக்காதீங்க, நேரம் அங்கே கொண்டு வாங்க, இடாக்கி போங்க. என்னாச்சு?
மண்ணு
வெளியே போச்சு.
அந்த விட்டுட்டான்டா.
அட்ரா புடிச்சு ஒழுங்கா
சரி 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 ஓகே போ போ. சூப்பராக இருக்கு, போய் போட்டுரு.
என்ன இழுக்கடாமா? இந்த படுத்து கிடந்த அப்புறம் எந்திரிச்சு போறது.
போகிறவனே
பறை போடு.
மாப்பிள்ள இங்கே மீன் கொண்டு வாங்க மாப்பிள்ள அப்படியே.
போடு போடு போடு.
இல்லையா? நண்டு ப்ரோ.
அட நண்டு. ஓகே மாப்பிள்ள.
சரி மாமா.
எதுக்கு
ஜாலியாக இருக்காங்களே, மீன் பிடிக்கும்.
அதாவது வந்து அந்த கட்லா போட்டுட்டா அப்புறம் மறுபடியும் சீஸ் பெருசு போட வேணாம்.
என்னக்கா மீன் என்ன எடுக்கல என்னக்கலாம்?
பார்த்துக்கங்க. அதுக்குன்னு எடுத்து நீ பாட்டுக்கு பயல அனுப்பி விட்டேன்னா ஒரு குழம்பு வச்சானா அப்புறம் சாப்பிட ரெடியாக இருக்கணும்ல.
நம்மளுக்கு ஒன்று போட்டு ஒன்று கொடுத்து.
ஓடுங்க ஓடுங்க.
நம்ம ரெண்டு பேரும் புடிச்சுக்கோங்க. சைக்கிள் இருக்கு.
சரி சரி வாங்க வாங்க மாப்பிள்ள, வா மாப்பிள்ள.
அப்படியே வாடா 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 வாடா. டேய் வளையா நல்லா இழுத்து வாடா.
ஆ எடுத்து வாங்க டேய் மாப்பிள்ள, மாப்பிள்ள டேய் மாப்பிள்ள அவேஸ் பண்ணுறேன்.
ஐயோ தலைவர்
அங்கே வீடு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. பைசா மூவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. மாப்பிள்ள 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 சைஸா மூவ் பண்ணது ரெக்கார்ட் ஆயிடுச்சுங்க. பாரதி மண்ணை தொட்டாங்கன்னா இப்போ பாரு. இப்போ மாப்பிள்ள பாரு, ஆரஞ்சு மீனை மட்டும் கீழே விட்டுட்டு விட்டுட்டு போறேன். இப்போ இல்லை இல்லை எதை வேணும் சேப்புக்கு வச்சாலும் இப்போ ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இப்போ போட்டு இப்போ போட்டு காமிக்கிறது. இப்போ
போட மனசர வேண்டியது எங்களுக்கு.
கொட்டுறா அதில் கொட்டுறா.
கொண்டாப்பா.
அப்படியே வடக்க போயிடுவோமா?
இந்த படி பையன் படி.
ஆ தள்ளி வாங்க தள்ளி வாங்க. ஆ சின்ன பையன் ஃபுல்லாக ஓரத்தில் வாங்க. இழுங்க இழுங்க இழுங்க. போல ஹாய் டே போல போல ஹாய் சொல்லு. சிரிக்கிறேன்.
கீழே போட்டா ஓடிடும்.
முழி ஐ முழி
அந்த கொட்டாச்சிக்குள்ள நண்டு இருக்கு.
எந்த கொட்டாச்சுக்குள்ள? ஆ போ போ வரேன் போ. மீன் பிடிக்கிற மாதிரியே பிடிச்சா அப்புறம் குடத்துங்க. ஆனா நண்டு, ஏய் நண்டு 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 நல்லா ஆட்டம் போடுங்க, நல்லா ஆட்டம் போடுங்க. நாளைக்கு போய் சளி பிடிச்சிக்கிறேன், அப்புறம் பார்த்துக்குங்க. இந்த குரூப் ஒழுங்கா பார்த்துக்கணும். சாக்கா இவர்
ஏய் ஆரஞ்சு அந்த ஒரு இருக்கிறோம், நீ நேரம் ஒன்று இருக்கு, இன்னொரு சமயத்துல இருக்கு அந்த ஒரு
சைஸ் மூவ் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை சைஸை மூவ் மூவ் பண்ணுறேன், மாப்பிள்ளை சைஸை மூவ் பண்ணுறேன். பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், அவளை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
சண்டாளமா இருக்கு.
டேய் டேய் டேய்,
சிவா எடுத்து போறா, சத்தி எடுத்து போறா. அப்படி போறா.
மாப்பிள்ளை வந்து இப்போ வேலைக்கு முன்னாடி வெளியே வர்றேன். அப்போ இருந்து கையில் வச்சு திரிறேன். சைஸை என்கிட்ட மூவ் பண்ணுறேன், அது மட்டும் நல்லா தெரியுது. மூளையும் போய் மீன் பிடிக்க போகுது. மாப்பிள்ளை யாருக்கு மாப்பிள்ளை மீன்? உனக்கு தானா மாப்பிள்ள? அட ஏன் என்கிட்ட கொண்டார மீனை? ஏய்.
ஒரு ரெண்டு கிலோ போட்டு வைங்க. அவர் மேலே எப்ப இருக்கு? அந்த பையில ரெண்டு கிலோ போடுங்க.
ஆரஞ்சு மீனியா? மூணு
அந்த பையில ரெண்டு கட்டலா இருக்கா?
போய் அது
தனியாச்சு ஆறு பிடிக்கிறேன் பாத்துக்க.
எடுத்து போறாங்க ஆரஞ்சு ஒண்ணு.